வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நீங்கள் நல்லதை தேடக்கூடிய மனிதராக இருக்கிறனால தான் இந்த நல்ல பதிவுகள் எல்லாமே உங்கள் கண்களில் பட்டுட்டு இருக்கு, நீங்கள் கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த பதிவை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இனிமே வரக்கூடிய நாட்களில் இறைவனுடைய அருளால் இனி நீங்கள் நினைத்த நல்லவை அனைத்தும் உங்களை தேடி வரும். சரிங்களா? சரி, இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கான இந்த அற்புதமான பதிவு. ஆமாம், ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மாற்றத்தை பற்றி நிறைய பேர் சிம்மராசிக்காரங்க இப்போ வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டு இருந்தீங்க. உங்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த பதிவு முழுக்க முழுக்க சிம்ம ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. அது என்னன்றதை பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி மூலிகை சாம்பிராணி நல்லதை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுப்பதற்கான நல்லதை ஈர்க்கக்கூடிய அந்த ஈர்ப்பு விதி, ஈர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த மூலிகைகள் கொண்டு இந்த சாம்பிராணி நம்ம காய வச்சு அரைச்சி பொடியாக்கி கொடுத்தோம். எல்லார் வீட்டு பூஜை அறையிலையும் இன்றைக்கி நம்ம சாம்பிராணி இடம் பெற்றிருப்பது ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டர் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். சரிங்களா? சரி, எல்லா விதமான சுபகாரியங்களையும் செய்யறதுக்கு மக்கள் காத்து கொண்டிருக்கும் மாதம் தான் இந்த ஆவணி மாதம். ஆவணி மாதம் என்பது சூரியனுக்குரிய மாதம். சூரியனுடைய வீடான சிம்மத்திற்கே சூரியன் வரக்கூடிய மாதம் தான் இந்த ஆவணி மாதம். சரிங்களா? சிம்ம மாதம்னு சொல்லலாம். சிம்மத்திற்கான மாதம் தான் இந்த ஆவணி மாதம் என்றும் அழைக்கப்படுது. ஏற்கனவே சிம்மத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கார், ஏழாம் இடத்துல ராகு இருக்கார், எட்டுல சனி பகவான் இருக்காரு, பதினொன்னுல குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். இந்த ஆவணி மாதத்துல சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் வர இருக்கு, குறிப்பா ஒரு விஷயத்துல ஜாக்கிரதையா இருக்கணும், அது என்னன்றதையும் நம்ம தெளிவா இப்ப பார்க்க போறோம். சரிங்களா? சிம்ம முதல் விஷயமே நான் சொல்லக்கூடிய முதல் விஷயமே என்னன்னா, சிம்ம ராசிக்காரர்ல யார் யாரெல்லாம் ஒரு இருபத்தஞ்சு வயதை கடந்த நபர்களா இருக்கீங்களோ, இருபத்தஞ்சு இருபத்தாறு வயது இந்த பதிவை பார்க்குறவங்க, சரிங்களா, இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயதை தட கடந்தவர்கள் கடந்தவர்கள் இந்த வயதை தாண்டிய நபர்கள் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. சொந்த பந்தங்களிடம் பேசும் பொழுது கவனம் தேவை. தாய் தந்தை உடல்நிலையில் கவனம் தேவை. உணர்ச்சி வசப்பட்டு பேசி தேவையில்லாத பிரச்சனைகள் எங்கேயும் இங்கே சிக்கிக் கொள்ளாமல் இருப்பது நல்லது. சரிங்களா? அது மட்டும் இல்லை சிம்மராசி நண்பர்களே, இந்த காலகட்டம் வேலையை விட்டுட்டு மட்டும் வந்துடாதீங்க. ஆல்ரெடி வேலையில் இருப்பவர்கள், ஏன் இதை வந்து நான் சொல்கிறேன்னா, குறிப்பாக சிம்ம ராசிக்காரங்களுக்குன்னு எடுத்துட்டா நான் சொல்கிறேன், அது சரின்னா நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவங்க ஒரு வேலைக்கு போனால் தொடர்ந்து அடிக்கடி வேலைகளை மாற்றிக்கொண்டே இருப்போம். குறுகிய காலம்தான் அடுத்த வேலைக்கு பெரும்பாலும் போக வாய்ப்பு. ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, அவங்க இருக்கிற அந்த இடத்துல உயர்ந்த படத்து இடத்துக்கு போகிறதுக்கான எல்லா முயற்சியும் எடுப்பாங்க. அதனால நிறைய எதிரிகளையும் சம்பாதிப்பாங்க. இன்னொன்று, அடிக்கடி அடிக்கடி வேலையை திருப்தியே இருக்காது அவங்களுக்கு. இன்னொரு இடம் போவாங்க, அங்கே அவங்களுக்கான, ஏன்னா இவங்க நிறைய விஷயத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
எப்படி வேலை கொடுப்பவர்கள் அவங்களுக்கான ரூல்ஸை சொல்கிறத விட சிம்ம ராசிக்காரர்கள் அவர்களுக்குன்னு சில ரூல்ஸ் இருக்கும். அது ஒத்து போகிற நபர்களிடம்தான் பழகுவாங்க, பேசுவாங்க. அந்த அது ஒத்து போகக்கூடிய அந்த இடங்கள்ல தான் அவங்க இருப்பாங்க. அப்படிப்பட்ட சிம்ம ராசிக்காரர்கள் இந்த ஆவணி மாதத்தில் நீங்கள் சில விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணி, என்னன்னா ஆசைகளை குறைச்சிக்கணும், அமைதியாக கொஞ்சம் இருக்கணும். சரிங்களா? அலர்ஜி தொடர்பான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு எது ஒத்துக்குமோ அந்த உணவுகளை தான் நீங்கள் எடுத்துக்கணும். சரிங்களா? வாக்குவாதத்தை தவிர்க்கணும். குறிப்பாக வேலை செய்யக்கூடிய இடங்களில் உயர் அதிகாரிகளிடம் மற்றும் வீட்டில் உங்கள் கணவன் அல்லது மனைவியிடம், இந்த ரெண்டு நான் சொன்ன இந்த ரெண்டு இடத்துலையுமே நீங்கள் வாக்குவாதத்தை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு ஆளுமை திறன் அதிகமாக கொண்ட நபர்கள், தன்னுடைய வாழ்க்கையை உயர்ந்த இடத்துல வைக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள், நிறைய பேருடைய கண் பார்வைகள் உங்கள் மேலே இருப்பது அசைக்க முடியாத உண்மை. அதுதான் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் உங்கள் மைண்டில் இருக்கும், நிறைய பார்வை என் மேலே இருக்குது, நிறைய கந்திருஷ்டி என் மேலே படுது, தொடர்ந்து ஒரு கெட்ட தாக்கம், ஒரு கெட்ட பார்வைக்கான தாக்கம் இருந்துகிட்டு இருக்குது அப்படின்றது எல்லாமே சிம்மராசிக்காரர்கள் அவர்கள் வாழ்க்கையில உணரக்கூடிய சில விஷயங்கள். அப்படிப்பட்ட காலநிலையாக இருப்பதால உணர்ச்சி வசப்பட்டு யாருக்கிட்டையும் எந்த விஷயத்தையும் நீங்க ஓப்பனாக பேசுறேன்னு உங்களுடைய வருமானம் இந்த ஆவணி மாதத்துல நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய முதல் விதிமுறை என்னன்னா, உங்க வருமானம், வேலை, அடுத்து நீங்க என்ன பண்ண போறீங்க, இதையெல்லாம் எக்காரணத்தை கொண்டு வெளியில ஷேர் பண்ணாம மனசுக்குள்ள வச்சுட்டு அதற்கான முயற்சிகளை மட்டும் எடுங்க. அதுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். சரிங்களா? குறிப்பாக தாய் தந்தை உடல்நிலையில ஏதாவது சின்ன சிம்டம் தெரிஞ்சால் கூட நீங்கள் இந்த நேரம் கண்டிப்பாக போய் அவங்களுக்கான அந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகக்கூடிய நபர்கள் தான் சிம்மராசிக்காரங்களும். ஆனால் வேலை விஷயத்தில் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா வேலையை விட்டுட்டு வந்துட்டிங்கன்னா ரொம்ப சிரமமாகி போயிடும். வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சொல்கிறேன், வேலையை விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த வேலை திரும்ப கையில் கிடைக்க நீங்கள் உங்களை ரொம்ப சோதிச்சிரும் சோதிச்சிரும் சோதனைக்குள்ளாய்வீர்கள். ஆகையால் வேலைக்கான முக்கியத்துவத்தை தரணும். எது நடந்தாலும் எது நடக்கலைனாலும் உங்களுடைய வேலைக்கான நேரத்தை நீங்கள் கண்டிப்பாக ஒதுக்கி தான் ஆகணும் இந்த காலகட்டத்தில். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, உடல்நிலையில் எப்போவுமே நான் அதனால தான் நான் ஆரம்பத்துலேருந்தே நம்ம சிம்மராசிக்காரர்களுக்கு பேசும்போது சொல்லும் போதே நான் சொல்லியிருக்கிறேன், உடற்பயிற்சி கம்பல்சரி மஸ்ட்டு தேவை. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் எக்ஸசைஸ் எப்போவுமே நீங்கள் பண்ணணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து அந்த ஆளுமை திறன் இருக்குது. அந்த நீங்கள் வந்தாவே அந்த ஒரு ஒரு மிடுக்காக வருவீங்க. உங்களை பார்த்தாவே அந்த அந்த ஒரு தலைமை பண்பில் இருக்கக்கூடிய நபருக்கான தோற்றமாக தான் பெரும்பாலும் இருக்கும்.
சரிங்களா? அப்படி இருக்கிறப்ப உங்ககிட்ட அந்த மெயின்டெனன்ஸ்லாம் கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கணும். உங்கள் உடலை மட்டும் நான் சொல்லலை, மனசையும் மெயின்டெனன்ஸ் பண்ணணும் கரெக்டாக. தேவையற்ற கழிவுகளை எப்படி அகற்றி விடுகிறோமோ அது போல் தன் மனதில் சேர்ந்துள்ள தேவையற்ற மூளை கழிவுகள், இந்த எண்ணங்கள், தீய எண்ணங்கள், பேட் வைப்ரேஷன், இதையெல்லாம் அவ்வப்போது நேரம் கிடைக்கும்போது மைண்ட்லேருந்து நம்ம எரேஸ் பண்ணிடணும், டெலிட் பண்ணிடணும், மைண்டை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலைகளும், இன்றைக்கி நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளும் எதிர்கால சந்ததியினர் ஃபேஸ் பண்ணக்கூடிய விஷயங்களாக அமையப்போகுது. ஆகவே சிம்ம ராசிக்காரங்க இதே ராசியில் மிகப்பெரிய ஆளுமை திறன்களும் இருந்திருக்காங்க. இதே ராசியில் ஒரு நாளைக்கு நூறுரூவா சம்பாதிக்க கஷ்டப்படுறவங்களும் இருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் பேசிக்காக இந்த ராசிக்காரங்களுக்கு பயங்கரமாக கோபம் வரும். காசு இருக்கோ இல்லையோ, ஆனால் தன்னுடைய தன்மானத்தில் கோபத்தை காட்டுவதில் எப்போவுமே இவங்களால் இவங்களையே கண்ட்ரோல் பண்ண முடியாது. பெரும்பாலும் வீட்டில் இருக்கிறவங்க யாரும் உங்களை, ஐயா வீட்டிலேயே உங்களை புரிஞ்சுக்கிற நபர்கள் குறைவு. அது தெரியுமா? சிம்ம ராசிக்காரங்களுக்கு வீட்டிலேயே இவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய உறவுகள் குறைவு. அப்புறம் நம்ம எப்படி வெளியே எதிர்பார்க்க முடியும்? அதனால தானே பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க கூட சேர்றவங்க ரொம்ப நாளைக்கெல்லாம் இல்லை, கொள்ள குறுகிய காலகட்டத்திலே வாக்குவாதங்கள் வந்துடும், சண்டைகள் வந்துடும், பிரச்சனைகள் வந்துடும். இவங்க எதிர்பார்க்குற அந்த ஸ்பீடுக்கு, அந்த ஒரு முன்னேற்றத்திற்கான அந்த அந்த ஒரு உடனடி வேலை செய்கிறது, இதில் எல்லாம் எல்லாருக்கும் அந்த மைண்ட் செட் இருக்குமா? எல்லாரும் அப்படி இருப்பாங்களா? இல்லையே. அப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருப்பதால் தான் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் யாரும் கனெக்டே ஆகிறதில்ல. சொந்த பந்தங்கிட்டையும் போய் சேர மாட்டாங்க, கூட்டத்தை பார்த்தாவே விலகி போயிடுவாங்க. சரிங்களா? ஆனால் வெளியாட்களுடைய பழக்கம் நிறைய இருக்கும். சிம்ம ராசியில் பிறந்த ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், வெளிநபர்களில் வெளியே வெளியே பெரிய பெரிய மல்டி மில்லியனர், பெரிய பெரிய பிஸ்னஸ்மேன், இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு போஸ்டிங்கில் இருக்கிறவங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் உங்களை பார்த்தாலே மதிக்கத்தக்க வகையில் நீங்கள் இருப்பீங்க. அவர்களுடைய அந்த ஒரு வைப்ரேஷன், உங்களுடைய அந்த வைப்ரேஷன் தான் உங்களை இந்த அளவுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்துக்கும் அந்த தன்னம்பிக்கையும் உங்களை கூட்டிகிட்டு போகுது. ஆகவே சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த வரக்கூடிய இந்த ஆவணி மாதத்தில் நல்ல மாற்றங்கள் இருக்குது. அந்த மாற்றத்திற்கு நீங்கள் முதல்ல தயாராகணும்னா உங்கள் ஆழ் மனதில் அந்த மாற்றத்தை கொண்டு வரணும். நீங்கள் அது நடந்தது போலவே உங்கள் மனதில் நீங்கள் பதிக்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். அனுமன் வழிபாடு இந்த நேரத்தில், இந்த காலகட்டம் ஆஞ்சநேயரை மனசில் நினச்சிக்கோங்க. ஆஞ்சநேயருடைய வழிபாட்டால், அவருடைய அந்த அருளால் உடலும் மனமும் வலிமை பெற வேண்டிய நேரம். வீக்காக இருக்கவே கூடாது. சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் வீக்காக இருந்துட்டீங்கன்னா பல விஷயங்கள் இங்கே வந்து தடுமாற ஆரம்பிச்சிடும்.
நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டிய நேரம். யார் என்ன சொன்னாலும் அதை காதெல்லாம் போட்டுக்கிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, சரிங்களா? ஒவ்வொரு காலையும் விடியக்கூடிய காலை உங்களுக்கான காலை தான். எதுக்காக விடியுது? உங்களுக்காக தான் விடியுது. நீங்கள் தான் அந்த விஷயத்தை செய்யணும், நீங்கள் தான் அதை பண்ணணும். உங்களை தாண்டி யார் பண்ண போகிறா? அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அவங்க மதில் மனதில் உங்கள் உது உங்கள் மனதில் உணரக்கூடிய ஒரு விஷயம் இதுவாக தான் இருக்கணும், சரிங்களா? ஆகவே ஆவணி மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறந்த முடிவுகளாக இருக்கட்டும். யோசிக்கக்கூடிய விஷயங்கள் சிறந்தவைகளாக இருக்கட்டும். இனி நீங்கள் தொட்டவை யாவும் துலங்கட்டும். மாற்றத்தை ஒன்று மாற்றத்தை மட்டும் நம்புங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மாற்றத்தை நம்புங்க. அதுதான் இங்கே நிலையானது, மாற்றம் தான். மாறாதது மாற்றம் ஒன்று தான். ஆனால் அந்த மாற்றம் நம்மளால தான் வரணும். அது ஏன் வந்தால் சிம்ம ராசிக்காரங்க நான் சொல்லி தெரியணுமே தெரியணும்னு அவசியமே இல்லையா? உங்களுக்கே தெரியுமே உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஒவ்வொருத்தரையும் நம்பி நம்பி ஒவ்வொரு வேலையும் கொடுத்து கொடுத்து டென்ஷன் ஆகி ஏமாந்து சண்டை வந்து பிரச்சனை வந்து கத்தி இதெல்லாம் தான் நடந்திருக்கும். உங்ககிட்ட கனெக்ட் ஆகக்கூடிய நபர்களே மிக மிக குறைவுங்க. சிம்மராசிக்காரங்க கிட்ட முழுமையாக கனெக்ட் ஆகக்கூடிய நபர்கள் ரொம்ப ரொம்ப ரேர். கனெக்ட் ஆயிட்டாங்கன்னா இவங்களை விட பெஸ்ட்டு எது இல்லைன்ற உண்மையும் அவங்களுக்கு தெரிய வந்துடும். ஆகவே நல்லதை தேடுபவர்களுக்கு நல்லதே வந்து சேரும். நல்லதை மட்டும் நினைங்க. உங்களுக்கு எப்படி அந்த ஈர்ப்பு விசை வேலை செய்யுதுன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். எல்லா ராசிக்காரர்களுக்கும் கேட்டோம், அதிகாலை மூணு மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் விழிப்பு வருகிறதா? அலாரமே வைக்காமல் நான் எந்திரிக்கிறேங்க, என்னன்னே தெரியல. அப்படிப்பட்ட நபர்கள் இந்த சிம்ம ராசியில் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஆமாங்கய்யா, நீங்கள் சொன்ன மாதிரி மூணு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நானே எந்திரிச்சிடறேன் அப்படின்னா நீங்கள் பிரபஞ்சத்தினுடைய கனெக்ட் ஆகக்கூடிய நபர்கள். அந்த பிரம்ம முகூர்த்தம், இந்த சக்தி வாய்ந்த முகூர்த்தம் உங்களுக்கு நல்லதை ஈர்த்து கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, கையோட அப்படியே எந்திரிச்ச கையோட கிழக்கு திசையை பார்த்து உட்காந்து நல்ல நல்ல காட்சிகள். ஏன்னா சிம்ம ராசிக்காரங்க தன்னுடைய ட்ரீமு கேட்டால் பலரும் பயந்துருவாங்க. ஆமாம், அந்த அளவுக்கு தன் வாழ்க்கைக்கான திட்டங்களை வேற மாதிரி யோசிச்சு வச்சுருப்பாங்க. பல் வேற லெவலில் யோசிச்சு வச்சுருப்பாங்க. யாரும் எதிர்பாராத சில விஷயமெல்லாம் யோசிச்சு வச்சுருப்பாங்க. அதை எல்லாம் கையில் பிடிச்சிட்டாங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க அவங்க லைஃப் ஸ்டைலே டோட்டலாக வேறு. ஆனால் அதை கையில் பிடிக்கிறதுக்குள்ளே வரக்கூடிய அந்த பிரச்சனைகளும் கஷ்டங்களும் சோதனைகளும் வேதனைகளும் தான் சிம்ம ராசிக்காரர்களை தடம் புரள வச்சிருது. ஒரு காலத்தில் சிங்கம் மாதிரி இருந்தவங்க இவங்களை பார்த்து எல்லாரும் எப்படி வாழணும்னு பழகிட்டு இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி சிம்ம ராசிக்காரங்க முன்னாடி வந்து கேலி கிண்டல் பேசுறது, உங்களை எடை போட்டு பார்க்குறதுன்னு சொல்லி அவங்க அவங்களுக்கு என்ன என்ன பண்ண முடியுமோ அதெல்லாமே இப்போ பண்ணிகிட்ருக்காங்க. ஆகவே சிம்ம ராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஃபேவரபுளாக மாற்றிக்கோங்க. முன்னேற்றத்தை அடைவதற்கான வழிகளை அமைச்சுக்கோங்க, சரிங்களா? ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த பதிவில் ஒரு ராசிக்கான பலன்களை முழுமையாக பார்க்கலாம். எந்த ராசிக்கு பார்க்கலான்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கொஞ்ச நேரம் ஆன்லைனில் நேரத்தை ஒதுக்குறீங்களா, அதில் கொஞ்ச நேரம் நம்ம சேனலுக்காகவும் நேரத்தை ஒதுக்கி பாருங்கள். அப்புறம் தெரியும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் உங்கள் மனசாட்சியின் குரலாக ஒலிக்கும். உங்கள் மனதில் என் குரல் இடம் பிடிக்கும். சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் உணர ஆரம்பிப்பீங்க. ப்ராக்டிக்கலாக லைஃப்பில் பார்க்க ஆரம்பிக்கீங்க பா பார்க்க ஆரம்பிப்பீங்க. அப்போது நல் கெட்டது எவ்வளோ பெரிய கெட்டது இது வரைக்கும் உங்கள் வீட்டில் இருந்தாலோ இல்லை உங்களுக்கு ஒரு மைண்ட் டிப்ரெஷன் இருந்திருந்தாலோ, இப்போ நீங்கள் இதை கேட்டு முடித்தவர்களுக்கு இனி எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் நீங்கள் இருந்திருந்தாலும் அது பஞ்சு போல் விலகிரும். நல்லதை நீங்கள் ஈர்த்து கொண்டு வரக்கூடிய நபராக மாற போகிறீங்க. ஆகவே நல்லதை மட்டுமே நினைங்க, நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.